கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அத்திகானூர் கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா நாளை 30/4/2025 அன்று மாபெரும் எருதுவிடும் திருவிழா. முதல் பரிசு 2,25,000 மற்றும் பல பரிசுகள். அனைத்து காளை உரிமையாளர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இங்க அத்திகானூர் கிராமத்தில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளும் சிறப்பான எருதுகள். அதனால கட்டாயம் வந்து சப தேர்வா இருக்கும். அனைத்து காளை உரிமையாளர்களுக்கும் முதல் பேட்ச் காலை 7 மணிக்கே தொடங்கும். எக்காரணத்து கொண்டும் 7 மணி டு 8 மணிக்குள்ளார அந்த முதல் பேட்ச் 1 டு 50 காளை உரிமையாளர்கள் தயவு செஞ்சு அந்த பேரிகார்டுக்குள்ள வந்துடணும். அதுக்குள்ள நீங்க அந்த 8 மணிக்குள்ள அந்த அனைத்து அந்த 1 டு 50 மாடுகள் மட்டும் கட்டாயம் நீங்க வந்து 8 மணிக்குள்ள விட்டுறணும். அதுக்கு இடையில நீங்க யாராச்சும் கண்டிப்பா உள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க கட்டாயம் ரீடிங் எடுக்க மாட்டோம், உள்ள வாரிக்குள்ள அனுமதிக்க மாட்டோம். அடுத்து ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து தடையே நாங்க கண்டிப்பா போடுவோம். அதுக்கு இடையில வெளியூர்ல இருந்து நான் வந்தோம், எங்களுக்கு லேட் ஆகி போச்சு, நாங்க வந்து வழிகாட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலை தயவு செஞ்சு இருந்தா, அதே மாதிரி நாங்க வந்து லேட்டா தான் விடுவோம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தா தயவு செஞ்சு யாருக்காச்சும் இருந்தா அந்த மாதிரி வந்து காலை உரிமையாளர் இருந்தா தயவு செஞ்சு கலந்துக்காதீங்க. ஏன்னா அது வந்து சிரமப்பட்டு விழாக்குழு ரொம்ப கஷ்டப்பட்டு பல இன்னலுக்கு ஆளாகி இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்துறாங்க. அதுக்கு நீங்க காலை உரிமையாளர்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அத்திகானூர் கிராமத்தை சிறப்பாக வழிநடத்தணும்னு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.